ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சூரியகாந்தி விதைகள் நம்ம உடலுக்கு அதிக ஆற்றலை கொடுக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, செரிமான அமைப்பை வலுப்படுத்துது, மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்குது, ரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்துது, உடல் எடையை குறைக்குது, ஆரோக்கியமான முடி வளர்ச்சிக்கு உதவுது, எலும்புகளை வலுப்படுத்த உதவுது. ஒரு அவுன்ஸ் அதாவது இருபத்தி எட்டு புள்ளி மூன்று ஐந்து கிராம் சூரியகாந்தி விதைகள்ல நூற்றி அறுபத்தி ஐந்து கலோரிகள் காணப்படுது, பதினான்கு புள்ளி ஒரு கிராம் கொழுப்பு சத்து காணப்படுது, ஐந்து புள்ளி ஐந்து கிராம் புரோட்டீன் காணப்படுது, கார்போஹைட்ரேட் ஆறு புள்ளி எட்டு கிராம் காணப்படுது, நார்ச்சத்து மூன்று புள்ளி ரெண்டு கிராம் காணப்படுது. ஒரு நாளைக்கு தேவையில் நாற்பத்தி ஒன்பது சதவிகிதம் வைட்டமின் இ காணப்படுது, பதிமூன்று சதவிகிதம் நியாசின் காணப்படுது, பதிமூன்று சதவிகிதம் வைட்டமின் பி சிக்ஸ் காணப்படுது, பதினேழு சதவிகிதம் ஃபோலேட் காணப்படுது, பேந்தோதனிக் அமிலம் நாற்பது சதவிகிதம் காணப்படுது, இரும்பு சத்து ஆறு சதவிகிதம் காணப்படுது, மெக்னீசியம் ஒன்பது சதவிகிதம் உள்ளது, துத்தநாகம் பதினான்கு சதவிகிதம் உள்ளது, தாமிரச்சத்து ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் உள்ளது, மேங்கனீஸ் இருபத்தி ஆறு சதவிகிதம் உள்ளது, செலினியம் நாற்பத்தி ஒரு சதவிகிதம் உள்ளது. சூரியகாந்தி விதைகள் எலும்புகளை வலுப்படுத்த உதவுது. இதுல இருக்கக்கூடிய மெக்னீசியம் எலும்புகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது. இது எலும்புகளை வலுப்படுத்தவும் மூட்டு வலியை போக்கவும் உதவுது. சூரியகாந்தி விதைகள் இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ பல்வேறு விதமான இதய ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்க உதவுது. மேலும் இது இரத்த நாளங்கள்ல கொழுப்பு சேர்வதை தடுக்குது. இதன் மூலமா மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயம் குறையுது. சூரியகாந்தி விதைகளிலிருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெய் நம்ம சருமத்தை அழகுபடுத்த உதவுது, சருமத்திற்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது, பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட உதவுகிறது. சூரியகாந்தி விதைகள்ல தயமின் காணப்படுது. இது நம்ம உடல்ல ஆற்றல் உற்பத்தியை அதிகரிக்க உதவுது. தசைகளை உருவாக்குவதற்கு, இரத்தத்தை சீராக பரவ செய்வதற்கு, உடலின் சமநிலையை மேம்படுத்துவதற்கு இது உதவுது. சூரியகாந்தி விதைகள்ல நம்ம உடல்ல ஹார்மோன் சமநிலையை கட்டுப்படுத்தக்கூடிய நூறு வகையான என்சைம்கள் நிறைந்துள்ளது. சூரியகாந்தி விதைகளில் உள்ள வைட்டமின் பி சிக்ஸ் புரதம் மற்றும் வளர்சிதை மாற்றத்தை ஒருங்கிணைக்க உதவுது. இது உடல் சமநிலையை மேம்படுத்துது. சூரியகாந்தி விதைகளில் காணப்படக்கூடிய மெக்னீசியம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. சூரியகாந்தி விதைகள் கொழுப்பை கரைத்து மெட்டபாலிசத்தை அதிகரிக்குது. இதனால இதய நோய் வராம தடுக்கப்படுது.